Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illegal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews dot online. Genreviews sponsor content. genreviews dot online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. genreviews dot online is one of the review portal site. Visit w w w dot genreviews dot online.
Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Death Note original அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன் லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். Death Note ஆக்சுவலாக அந்த Death Note அப்படிங்கிறதுலேருந்து தான் அந்த கதை ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஹீரோ கிட்ட இதே Death Note அப்படிங்கிற ஒரு புக் கிடைக்குது. ஸோ அந்த புக்கை வச்சு ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் முக்கியமான கான்செப்ட்டு. ஸோ ஸ்டார்டிங்கில் இதை பற்றி நல்லா சொல்லணுன்னா, அந்த டெத் நோட்டில் யாரையாவது நம்ம நினச்சி அவங்க பேரை அந்த நோட்டில் எழுதணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஜஸ்ட் நாலே நாலு செகண்டில் செத்து போயிடுவாங்க. ஸோ அதுதான் இந்த நோட்டுடைய முக்கியமான கான்செப்ட்டு. ஸோ நாலு செகண்டில் யார் நம்ம யார் பேர் நினச்சி எழுதினாலும் அவங்க நாலு செகண்டில் இறந்துடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஹீரோவுக்கு இந்த புக்கு கிடச்சிருக்கு. ஹீரோ வந்து இந்த புக்கை வச்சுட்டு கதையில் என்னெல்லாம் அடுத்தடுத்து பண்ண போகிறாரு, ஸோ ஹீரோ இந்த நோட்டை எந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத அழகாக ரொம்ப சூப்பராக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். உண்மையிலேயே ரொம்ப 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 சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு படமும் கூட. ஸோ அந்த Death Note அப்படிங்கிறது கூட ஒரு கிரியேச்சர் மாதிரி ஒரு காமெடி ஒன்று இருந்துகிட்ருக்கு. ஸோ அதையும் கூட வச்சு தான் எடுத்திருக்காங்க. இந்த நோட்டில் பேர் எழுதின உடனே நாலு செகண்டில் இறந்துடுறாங்க. ஸோ இது இதை பற்றின முழு விஷயமும் படம் பார்க்கும்போது எல்லாமே நமக்கு புரியும். ஆனால் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக ரொம்ப கிரேட்டாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த நோட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் எழுதுறாரு அப்படிங்கிறத படம் பார்க்கும்போது நீங்கள் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க திரும்ப என்னைக்காவது சான்ஸ் கிடைச்சா அந்த படத்தை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.